Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு ரொம்ப ஹாப்பியான நியூஸ் என்னன்னா, மக்கள் நீதி மய்யத்தை பொறுத்தவரைய இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு மெமரபிள் டே அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா, இன்னைக்கு வந்து மக்கள் நீதி மைய தலைவர் நம்மவர் கமல்ஹாசன் அவர்கள் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்ய போறாரு. ஒரு சுற்றறிக்கை வந்திருக்கு, சர்க்குலர். அதாவது மக்கள் நீதி மைய கட்சியின் நிர்வாக குழு, செயற்குழு உறுப்பினர்கள், அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களின் அன்பான கவனத்திற்கு, நமது தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வேட்பாளராக பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தேர்தலுக்கான வேட்பு மனுவை, அதாவது இன்னைக்கு நாளை ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை தாக்கல் செய்கிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தலைமைச் செயலகத்தில் நாளை நண்பகல் பன்னெண்டு மணி அளவில் வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகிறது. சோ பன்னெண்டு மணிக்கு வேட்புமனு தாக்கல் செய்யறாரு. ஆஹ் இதை பொறுத்தவரைய கான்டெஸ்டே இருக்காது. ஏன்னா திமுக வந்து ஐந்து வேட்பாளர்களை போடலாம். அஞ்சு அஞ்சாவது வேட்பாளர் போட்டிருந்தாங்கன்னா ஏடிஎம்கே ரெண்டு வேட்பாளரை போட்டிருக்க முடியாது. தேர்தல் நடந்திருந்தா அது வந்து பயங்கர ஒரு மிகப்பெரிய இதுவா இருக்கும், டசிலா இருக்கும். பட் அவங்க அரௌண்ட் இன்னும் கொஞ்ச நாள்ல எலெக்ஷன் இருக்கு, அனதர் எயிட் மந்த்ஸ்ல. அப்படி இருக்கிறப்ப அது தேவையில்லாம அந்த பிரச்சனை வேண்டாம்னு சொல்லிட்டு திமுக அஞ்சாவது வேட்பாளரை போடல. ஸோ இந்த நான்கு பேருமே போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதாவது ஜூன் பத்தொன்பது கமல்ஹாசன் எம்பி ஆகிறார் அப்படின்னு நம்ம இப்பவே சொல்லிடலாம். கமல் மட்டும் இல்ல, திமுக சார்பா போட்டி போடக்கூடிய மற்ற மூன்று பேரும் சரி, ஏடிஎம்கே சார்பா போட்டி போடக்கூடிய அந்த வழக்கறிஞர் தனபாலு, இந்த இன்பதுரை, எல்லாருமே எல்லாமே எம்பி ஆயிடுவாங்க. இது வந்து கன்ஃபார்ம்டா. இது வந்து அவங்களோட எம்எல்ஏ பலத்தை வச்சுதான் இது. திமுகக்கு எவ்வளவு எம்எல்ஏ இருக்காங்களோ அதுக்கு அந்த பலத்துக்கு ஏற்ற மாதிரியாக எம்பி நிப்பாட்டலாம். அதே மாதிரிதான் ஏடிஎம்கேயும். ஸோ இதை பொறுத்தவரைய ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது வந்து எதுவும் ஈஸியா யாரும் கொடுக்கல, ஃப்ரீயா யாரும் எதுக்கும் கொடுக்கல. எந்த ஒரு அரசியல் கட்சியும் யாருக்கும் எதையும் ஃப்ரீயா கொடுக்காது. ஒரு வேல்யூ இல்லைன்னா, Kamal Haasan is a value addition to D M K alliance. அந்த வேல்யூ அடிஷனுக்காக அவர் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் பண்ணி அவர் தன்னுடைய வேல்யூவை ஆட் பண்ணதுனாலதான் அதுக்கு தான் இப்ப கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து எதுவும் ஃப்ரீயா கொடுக்கல, நம்பர் ஒன். ஏன்னா இப்ப ஒரு ஒரு பார்லிமெண்ட் ஒரு ராஜ்யசபா எம்பி அப்படின்னா அவ்வளவு கொடுக்க மாட்டாங்கிறதுக்கு நீங்க உதாரணம் பார்க்கலாம். திமுக கூட்டணியில வைகோக்கு கொடுக்கல, ஆஹ் வைகோக்கு வருத்தம், துரை வைகோக்கு வருத்தம், வைகோக்கு கொடுக்கலையேன்னு number one. Number two, A D M K கூட்டணியில வந்து அன்புமணி ராமதாஸ் கேட்டிருந்தாரு. தேமுதிகல இருந்து பிரேமலதா வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கல. ஸோ வேல்யூ இருந்தாதான் கொடுப்பாங்கிறத இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம்.
Kamalhaasan வந்து அந்த ஆடியோ லான்ச்ல பேசின விஷயம், தமிழ் கன்னடம் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக்கப்பட்டது கர்நாடகால. ஆஹ் அது குறித்து வந்து வைகோ, நம்ம மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, ஏடிஎம்கே உடைய பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி இவங்கெல்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நம்முடைய வைகோ என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகத்தில் உள்ள மொழியியல் வல்லுநர்கள் ஆராய்ந்து தமிழ் தான் தொன்மையான மொழி, உலகின் மூத்த மொழி என்று சொன்னார்கள். தமிழ் நம்முடைய மொழி என்பதற்காக உயர்த்தி பேசவில்லை, உண்மையை பேசுகிறோம். அதைத்தான் சகோதரர் கமலும் சொன்னார், அதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி நம்ம கே பி முனுசாமி அவர்கள் பேசும்பொழுது, Kamalhaasan உள்நோக்கத்துடன் பேசவில்லை, இதற்கு மன்னிப்பு கேட்க சொல்வது ஏற்புடையதில்லை. அதாவது அவர் வந்து வேறு ஒரு மொழியை அவமானப்படுத்தணும், அவங்கள விட நாங்க பெஸ்ட்னு சொல்லணுங்கிற அந்த விதமான இன்டென்ட் அவருடைய ஸ்பீச்ல இல்லை, அதாவது உள்நோக்கம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவர் மன்னிப்பு கேட்க தேவையில்லை அப்படின்ட்டாரு. சோ பத்தாம் தேதி, ஜூன் பத்தாம் தேதி கோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அதுக்குள்ள பேச்சுவார்த்தை நடத்தி ஆஹ் படத்தை ரிலீஸ் பண்றாங்களா என்னங்கிறத பார்ப்போம். நடிகை குஷ்பு குஷ்பு வந்து Maniratnam த்துக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ஏன் நன்றி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இந்த படத்தோட உதவி இயக்குனர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல வந்து அவங்களோட பேர் வந்திருக்கு, அனந்திதா சுந்தர் அப்படின்னு பேர் வந்திருக்கு. இந்த சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி தான் கமல்ஹாசனுக்கு மகளா நடிச்சிருக்காங்க. அவங்களும் இந்த லப்பர் பந்துல நடிச்சாங்க. அவங்களும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த படத்துல. சோ இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களின் பெரிய மனதிற்கு நன்றி மணி சார். Maniratnam த்தின் Thuglife படத்தில் என் மகளின் பெயர் இடம்பெற்றிருப்பதை பார்க்கும்போது ஒரு பெற்றோராக பெருமையாக இருக்கிறது. முழங்காலில் முறிவு ஏற்பட்டால் ஏற்பட்டதால் குறுகிய காலம் மட்டுமே அவளால் உதவி இயக்குநராக பணிபுரிக்க முடிந்தது. ஆனால் மணி சாரிடமிருந்து அவர் கற்றுக்கொண்ட விஷயங்கள் அவளுடன் வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்கும். அவளுடைய பெயரை படத்தில் இடம்பெறச் செய்த உங்களின் பெரிய மனதுக்கு நன்றி சார்னு போட்டிருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா போடுறதுல தவறில்லை அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்காரு. மேபி இந்த ஜெனரேஷன் உள்ள இந்த இந்த டூ கே கிட்ஸ் அந்த மாதிரி இந்த சின்ன பொண்ணுங்கள்லாம் போ இது பண்ணா அவங்களுடைய வியூ பாயிண்ட் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ணாரான்னு தெரியல. அது ஒரு காரணமா இருக்கலாம். கமல்ஹாசனுடைய இளைய மகள் அக்ஷரா ஹாசன் அவங்க ஒரு இன்ஸ்டாகிராம்ல நேத்திக்கு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என் பெயர், எங்கள் குடும்பம் மற்றும் தயாரிப்பு நிறுவன பெயரை தவறாக பயன்படுத்துகிறார்கள். நாங்கள் ஊட்டியிலிருந்து திரைப்பட தயாரிப்பில் ஈடுபட்டு வருவதாக பரவும் தகவல் பொய். இப்ராஹிம் அக்தர் என்ற நபருக்கும் எங்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. இது தொடர்பாக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. சம்பந்தப்பட்ட நபருடன் யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாம். சோ இது வந்து இந்த டெக்னாலஜி அதிகமான காலத்துல இந்த மாதிரியா ஃபேக்கா பல விஷயங்களை பல இந்த மாதிரியான போலியான நபர்கள் பயன்படுத்துறாங்க. ஸோ அதை தான் வந்து அவங்க தன்னுடைய அறிக்கை மூலமா தெளிவுபடுத்தியிருக்காங்க. எங்களுக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நானோ என்னுடைய கம்பெனி, எங்க குடும்ப கம்பெனியோ nowhere connected to this person. அதனால அவரோட யாரும் தொடர்பு வச்சுக்க வேண்டாம், தொடர்பு வச்சு ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறத வந்து தன்னுடைய அறிக்கை மூலமாக அக்ஷரா வந்து ஆஹ் தெளிவாக்கியிருக்காங்க. ஆஹ் அதுதான் இந்த அறிக்கையின் நோக்கமே, அதுதான்.
Thuglife திரைப்படம் ஓப்பனிங்கை பொறுத்தவரைய இந்தியன் டூவை விட கம்மியா தான் வந்திருக்கு. இந்தியன் டூ கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கோடி வந்தது. விக்ரம் பிரமாதமா இருந்தது ஓப்பனிங்கு. இந்த படத்தை பொறுத்தவரை Thuglife வந்து முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது கோடிக்குள்ளதான் வந்திருக்கு. ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரு இருபது கோடி, ஓவர்சீஸ்ல ஒரு இருபது கோடி, நாற்பது கோடி அந்த ரேஞ்சில தான் வந்திருக்கு. தமிழ்நாடு பதினாலு கோடி தான் வந்திருக்கு. ஓப்பனிங் வந்து முத நாளே இப்படி இருந்தா அடுத்தடுத்த நாள்ல எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு தெரியல. ஏன்னா நான் நேத்திக்கு படம் பார்த்ததுக்கு அப்புறம் ஈவினிங் யோசிக்கும் பொழுதுதான் காட்ஃபாதர் தேர்ட் பார்ட் இருக்குல்ல, அதை தான் இவங்க எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது காட்ஃபாதர் தேர்ட் பார்ட்ல வந்து அல்பசினோ வந்து ஏஜ்டு, அவர் வந்து இந்த இந்த மாஃபியாலாம் வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போலான்னு பார்ப்பாரு. பட் அவரை விட மாட்டாங்க. ஏன்னா அவர் ரொம்ப பவர்ஃபுல்லு, பயங்கர வெல்தி, அப்படி இருக்கிறப்ப விட மாட்டாங்க. அப்ப என்ன ஆகும்னா, இவருடைய அண்ணன் பையன், இவர் அல்பசினோட அண்ணன் பையனை வந்து டானா கொண்டு வருவாங்க. எப்படி இதுல சிம்புவை கொண்டு வர்றாங்களோ, இதுல வந்து கமலே கொடுக்குறாரு, அதுலயும் அவரே தான் கொடுப்பாரு. அதுல எப்படின்னா ஆஹ் இவர் அந்த அந்த பையனோட நோக்கம் என்னன்னா, அவருடைய அப்பாவை வந்து க அல்பசினோ தான் கொன்றிருப்பாரு, கொல்ல ஆர்டர் கொடுத்திருப்பாரு. ஆஹ் இத்தனைக்கும் அவர் அவருடைய அண்ணன் தான், அண்ணனையே கொல்ல சொல்லியிருப்பாரு. அண்ணன் பையன் அண்ணன் பையன் வந்து அந்த டானோட இடத்த பிடிக்கிறதும் இல்லாம அவரோட பொண்ணோட அஃபேர் வச்சிருப்பான். அவரோட பொண்ணு வந்து இவனுக்கு சிஸ்டர் முறை வேணும். ஆஹ் அது வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும். ஆஹ் அதை அப்படியே தமிழ்ல எடுக்க முடியாது. அதாவது சிம்பு வந்து கமல் பொண்ணை வந்து லவ் பண்ற மாதிரி எடுக்க முடியாதுங்கிறதுனால த்ரிஷாவை கொண்டு வந்திருக்காங்க. அந்த த்ரிஷா கேரக்டரே தேவையில்லை, அதுக்கே கல்ச்சுரல் ஷாக்குங்கிறாங்க. காட்ஃபாதர் த்ரீல உள்ள மாதிரி எடுத்திருந்தா இன்னும் பயங்கர ஷாக்கா இருந்திருக்கும். ஆஹ் அந்த காட்ஃபாதர் சீரீஸ்லயே முதல் ரெண்டு தான் சூப்பரா இருக்கும். தேர்டு பார்ட் அவ்வளவு நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம வந்து அல்பசினோ அவரை தான் நம்ம பார்க்கணும்னு ட்ரை பண்றப்ப இன்னொரு சின்ன பையன் வந்து ஆஹ் நமக்கு வந்து ஒரு கடுப்பா இருக்கும் அவனை பார்த்தாலே. ஆஹ் இதுல வந்து அந்த மாதிரி பண்ணல, இதுல வந்து கமலை சாகடிக்கல. அது வந்து தேர்டு பார்ட்டோட டைட்டிலே வந்து என்னன்னா Mario Puzo's Coda death of Michael கார்லியோங்கிறது தான் அந்த தேர்டு பார்ட்டுடைய பேரு. பட் இதுல வந்து கமல் அதை அப்படியே மாத்திருக்காங்க. கமலுக்கு மரணம் இல்லை, அவர் வந்து யமனோட போட்டி போட்டு ஜெயிச்சுக்கிட்டே இருக்காருங்கிற மாதிரி கொண்டு வந்து அந்த கதையை கொண்டு வந்திருக்காங்க. ஆஹ் என்னன்னா ஒரு ட்ரைலர்ல காமிச்சது அப்படியே படத்துல இருக்கு, ப்ரெடிக்டபிளா இருக்குங்கிறது தான் நிறைய பேர் சொல்றது. ஒரு சர்ப்ரைஸே இல்லை. இப்போ உள்ள ஜெனரேஷன் வந்து ஏதாவது ஒரு ஒரு ஸ்கிரீன் பிளேல ஒரு ட்விஸ்ட் டேர்னு ஒரு பரபரப்பு இன்னும் கிறிஸ்பா சொல்லியிருக்கலாம். மூணு மணி நேரம் படம் தேவையில்லை, ரெண்டரை மணி நேரம் ஆக்கியிருக்கலாம். படத்துல பாட்டெல்லாம் இல்லவே இல்லை, இவ்வளவு நல்ல பாட்டை ஏன் யூஸ் பண்ணாம விட்டாரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய மைனஸ் பாயிண்ட் சொல்றாங்க. அது அந்த படத்தோட கலெக்ஷன்லையும் தெரியுது. நிறைய நெகட்டிவ் ரிவ்யூ, எந்த படத்துக்கும் லாஜிக் பார்க்காத ஆட்கள்லாம் இந்த படத்துல லாஜிக் இல்லை அப்படின்னு பாண்டா மாதிரியான ஆட்கள்லாம் அந்த இன்ஃபுளுயன்ஸ் மீட்டுக்கு அவரை கூப்பிடல. அதான் இதுதான் பிரச்சனை. இன்ஃபுளுயன்ஸ் மீட்டுக்கு நானூறு பேரை கூப்பிட்டா நாற்பதாயிரம் இன்ஃபுளுயன்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாம் நெகட்டிவ் அதனை போடுவானுங்க. பிளஸ் ரெண்டாவது இது வந்து ஒரு சாதாரண கமர்ஷியல் படம், இதுக்கு இவ்வளவு பயங்கரமா ப்ரொமோஷன் பண்ணதும் ஒரு பேக் ஃபயர் ஆயிருக்கும்னு தோணுது எனக்கு. ஏன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட தேட்டருக்கு போயிட்டு அதை மேட்ச் பண்ணலைங்கிறப்ப அது ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடும். ஸோ அடுத்தடுத்து kamal சார் வந்து யங் டைரக்டர்ஸோட வேலை பார்க்கணுங்கிறத நிறைய பேர் போட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையில கூட ஒரு நண்பர்கிட்ட பேசினேன், அப்புறம் நம்ம இதுல கூட போட்டிருந்தாரு, கண்ணன் ஸ்ரீதரன் நினைக்கிறேன். kamal வந்து யங் டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணணும், அன்பறிவோட ஒரு பண்ற படம் பெட்டரா வரும் சங்கர் Maniratnam த்தை விட. kamal வந்து எந்த தலையீடும் இல்லாம விக்ரம்ல எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி வே வேலை பார்த்தாருன்னா படம் ஈஸியா ஹிட் ஆகும். ஏன்னா இந்த படத்தை பொறுத்தவரைய kamal பிரமாதமா நடிச்சிருக்காரு. கம் அதாவது இதுக்கு முன்னாடி எந்த படத்துலையும் இல்லாத அளவுக்கு ரொம்ப புதுமையா இருக்கு கமலோட நடிப்பு. அவரோட பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், அவரோட எக்ஸ்பிரஷன்ஸா இருக்கட்டும், எல்லாமே கண்ணாலே பேசுறாரு. அதாவது ஒரு நிறைய வேரியேஷன் கொண்டு வந்திருக்காரு நடிப்புல. அவரை பொறுத்தவரைய குறைய சொல்ல முடியாது, ரஹ்மான குறை சொல்ல முடியாது, ரவி கே சந்திரனை எந்த குறையும் சொல்ல முடியாது. Maniratnam த்துடைய ஸ்கிரீன் பிளே அது இன்னும் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணி இன்னும் பெட்டரா வந்திருந்தால் இந்த இப்படி ஒரு ஓப்பனிங் ஃபார்ட்டி குரோர் தான் வந்திருக்கு, இது ஒரு நூறு கோடியா கூட வந்திருக்கலாம். பட் ஒரு தவறு நடந்தா அந்த தவறுல இருந்து அடுத்தாப்புல என்ன லெசன் கத்துக்கிறோங்கிறது தானே. கீழே விழுறது பிரச்சனை இல்லை, விழுந்ததுக்கு அப்புறம் நம்ம அடுத்த அடுத்தபடி போற போகும் பொழுது இன்னும் கவனமா போய் ஒரு பெரிய வெற்றி படத்தை கொடுக்கணும், அன்பறிவு படத்தை. அது ஆகஸ்ட் மாசம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறாங்க. அந்த படம் கரெக்டா எப்போ என்ன தேவையோ அந்த அளவு ப்ரொமோஷன் பண்ணி எல்லா யூடியூப் சேனலுக்கும் போய் பேட்டி கொடுக்காம கரெக்டான அளவுல ப்ரொமோஷன் பண்ணி அந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் பெரிய வெற்றி பெறணும். ஏன்னா ஆர்கேஎஃப்ஐ படம்னாலே மினிமம் கேரண்டி இருக்கும். ஆர்கேஎஃப்ஐ படம் வந்து ஆடியன்ஸ் வந்து பெருசு பெரிய அளவு கொண்டாடி இருக்காங்க. ஆர்கேஎஃப்ஐ ஏன்னா இப்ப விக்ரமா இருக்கட்டும், அமரனா இருக்கட்டும், புது பெஞ்ச் ஸ்ட்ரென்த், புது பெஞ்ச் மார்க்கை கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சுமாரான படமா Thuglife அமைஞ்சிருக்குங்கிற உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அடுத்த முறை பெரிய அளவுல ஜெயிக்கணும்.